மனுநீதி சோழன் நீதி வழங்கிய தமிழ்நாட்டில் நீதி தவறி தண்டிக்கப்பட்ட தன் கணவனுக்காக நீதி கேட்டு கையில் காற்சிலம்போடு வருகிறார். நீதியை நிலைநாட்டிய சிலம்பு எனும் நாடகம் மூலமாக.
ராஜ கம்பீரன், ராஜாதி ராஜ ராஜ கம்பீரன், ராஜ குலங்காக்கும் மாமன்னர் நெடுஞ்செழியன் வரார் வரார் வரார். நில், நீ யார்?
வாயிற்காவலனே வாயிற்காவலனே, நீதி தவறிய கொடுங்கோல் மன்னனின் வாயிற்காவலனே, கணவனே இழந்த பெண் ஒருத்தி கையில் தனிச்சிலம்போடு உன்னை காண வந்திருக்கிறாள் என்று உன் மன்னனிடம் போய் சொல்.
வாழிய மன்னா வாழிய, தென்னாட்டின் தலைவா வாழ்க, செழியனே வாழ்க, தென்னவனே வாழ்க, இதுவரை பழி சொற்கள் சேராத பஞ்சவனே வாழ்க. உங்களிடம் கூறுவதற்கு ஒரு செய்தி உள்ளது அரசே.
என்ன செய்தி?
வேந்தே தங்களை காண ரௌத்திரத்துடன் பெண் ஒருத்தி நம் அரண்மனை வாயிலில் நிற்கிறாள். பார்ப்பதற்கு காளி போல் இருக்கின்றாள், ஆனா காளி அல்ல. துர்க்கை போல் இருக்கின்றாள், ஆனா துர்க்கையும் அல்ல. பிடாரி போல் கோபம் கொண்டு இருக்கின்றாள், ஆனா பிடாரியும் அல்ல.
யார் அந்த பெண்? உடனே அழைத்து வருக. நீரொழுகும் கண்களுடன் எம் முன் நிற்கும் நீ யார் பெண்ணே?
தேரா மன்னா செப்புவது உடையேன் எல்லொரு சிறப்பின் இமையவர் வியப்ப புல்லுரு புன்கண் தீத்தோன் நன்றியும் வாயில் கடைமணி நடுநாள் நடுங்க ஆவின் கடைமணி உகுநீர் நெஞ்சே சுடதான் நான் அரும்பெறல் புதல்வனை ஆழியில் மடித்தும் பெரும் பெயர் புகார் என் பதியே அவ்வூர் ஏசா சிறப்பின் இசைவிழுங்க பெருங்கொடி மாசாத்து வணிகன் மகனையாகி உழுவினை துறப்ப சூழ்கழல் மன்னா நின்னகர் புகுந்து இங்கு என் கால் சிலம்பு பகர்தல் வேண்டி நின்பால் கொலைக்களம் பட்ட கோவலன் மனைவி கண்ணகி என்பதே என்ப பேரு.
கோவலன் கோவலன்
சிலம்பை திருடியவன் மன்னா.
ஓ, கோவலனின் மனைவி. சிலம்பை திருடிய கோவலனின் மனைவியா நீ?
போதும் போதும், யாகவராயனும் நாகாக்க மன்னா நாகாக்க. நீதியின் இலக்கணம் அடைக்கும் நெடுஞ்செழிய பாண்டியனே, உமது நாட்டில் எதற்கு பெயர் நீதி? நல்லான் வகுத்ததோ நீதி? அல்ல அல்ல, வல்லான் வகுத்ததே நீதி. கொற்றவனை எண்ணிப்பார். பொது மண்டபத்திலே விசாரிக்க வேண்டிய வழக்கு கோயில் மண்டபத்திலே முடிவானது. சிந்தியுங்கள், நன்றாக சிந்தியுங்கள். குற்றம் சாட்டப்பட்டவரின் மறுப்புகளுக்கு மதிப்பு தராமல் கோவில் வேலை அவ்வளவு அவசரமாக நடைபெறுவானே? இதற்கு பெயரா நீதி? இதற்கு பெயரா நேர்மை? இதற்கு பெயரா அரசு? இதற்கு பெயரா நியாயம்? உனக்கு பெயரா அறம் காக்கும் மன்னன்?
ஆத்திரத்தில் உன் அறிவு கண்ணை மூடிவிடாதே கண்ணகி.
கள்வனை கொலை செய்தல் கொடுங்கோல் அல்ல, இதுவே அரச நீதி. உன் கணவன் கையில் இருந்தது ராணி கோப்பரந்தேவியின் சிலம்பு.
அது ராணி கோப்பரந்தேவியின் சிலம்பல்ல, கோவலந்தேவியார் கண்ணகியின் சிலம்பு.
நம்ப முடியாது என்னால்.
நீ யார் நம்புவதற்கு? உன்னை யார் நம்ப சொன்னார்? உன் மீது வழக்குரைக்க வந்தவள் நான், குற்றவாளி நீ.
என்ன, நான் குற்றவாளியா?
ஆம், நீ குற்றவாளி. அதற்கு தீர்ப்பு வழங்கும் உரிமை உன் இடத்தில் இல்லை. இதோ இருக்கிறார்களே ஆஞ்சர்களும் சான்றோர்களும் மேன்மை மிக்கவர்கள், இவர்கள் சொல்லட்டும் நல்ல தீர்ப்பை.
என்ன ஆதாரம்?
இதோ இந்த சிலம்புதான். இதற்கு இணையான மற்றொரு சிலம்பை தான் என் மணவாளன் விற்க வந்தான். மாபாவிகள் அவரை கொன்று விட்டனர்.
அப்படியானால் என் தேவி அணிந்திருக்கும் சிலம்பு, அதற்கு அடையாளம்?
அதில் ஒன்று என்னுடையது. அடையாளம் வேண்டுமா? ஆயிரம் கேள்வி என்னை கேட்டு உன்னை குற்றமற்றவனாக்கிக் கொள்ள துடிக்கிறாயே. இப்படி ஒரு கேள்வி என் அத்தானை கேட்டிருந்தால் நீதி வாழ்வான் நெடுஞ்செழியன் என்ற பேரும் முன்னில் எடுத்திருக்குமே, என ஒரு உயிரும் தங்கியிருக்குமே.
அதை உன்னுடையதான் என்பதை நிரூபித்து காட்ட முடியுமா?
உன்னுடைய மனைவியின் கால் சிலம்பில் உள்ள மணிக்கள் முத்துக்களா மாணிக்கப்பரல்களா?
முத்துக்கள், அதுவும் கொற்கை முத்துக்கள்.
என்னுடைய சிலம்பில் உள்ளவை மாணிக்கப்பரல்கள்.
அப்படியா? எங்கே பார்க்கலாம். தேவி, சிலம்பை கொடுங்கள். பார்த்தாயா? ஹஹா ஹஹா, முத்துப்பரல்கள்.
ம், அடுத்த சிலம்பு
மாணிக்கம், மாணிக்க பரல்கள்.
மாணிக்கப்பரல்கள் அல்ல மன்னா, தர்மத்தின் கண்கள் வெடிக்கும் இரத்த துளிகள் மன்னா, இரத்த துளிகள். உனக்கு இன்னும் சந்தேகம் இருந்தால் இதோ மற்றொரு சிலம்பு, மற்றொரு சிலம்பு, மற்றொரு சிலம்பு. அமைச்சர்களே, அறம் கூறும் சான்றோர்களே, இதற்கு என்ன பதில்? தலை தொங்கி விட்டதா? நீதி தளர்ந்து விட்டதா? வாய்மை அழிந்து விட்டதா? இல்லை நேர்மை மடிந்து விட்டதா? நீ நெடுஞ்செழிய பாண்டிய மன்னனின் நரம் மரம் திறம் எல்லாம் மண்ணோட மண்ணாகி விட்டதா? சிரிக்கிறது பாண்டியா, தமிழகம் முழுவதும் சிரிக்கிறது. நீ தலை குனிந்து இருப்பதை பார்த்து தமிழ்நாட்டின் மறைநூலான திருக்குறள் கேலி பேசுகிறது பாண்டியா, கேலி பேசுகிறது. நீ நீதி வழங்கும் செய்தி கேட்டு ஆனை சேனை ஆயிரம் ஆயிரம் எதிர்த்து வந்தாலும் செம்மாந்து வழி நடத்தும் உன் கம்பீரம் எங்கே? உன் வீரம் எங்கே? உன் மரத்தனம் எங்கே? உன் வெற்றி திருப்பறவை எங்கே? எங்கே?
பொன் தொழில் செய்யும் கொல்லனர் பொய்யுரைக்கா. அறநெறி தவறிய நானே அரசன்? இல்லை இல்லை, நானே கள்வன், நானே கள்ளன். அறநெறி தவறாதது குடிமக்கள் காக்கும் என் ஆட்சி இங்கு. என் வாழ்நாள் அழியட்டும், என் ஆயுள் முடியட்டும்.
அரசே அரசே, சாய்ந்தவன் கொற்றக்குடைய உயிர் கொடுத்து காத்துவிட்டீர்கள். இனி என் உயிரும் தாங்காது. இனி என் உயிரும்.